வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இலக்க தகடுகள் தொடர்பில் சாரதிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. விவசாயிகளின் உரமானியம் குறித்து வெளியான நற்செய்தி. வடமேற்கு நோக்கி நகர்ந்து செல்லும் ஆழ்ந்த தாளமுகம் இன்று முதல் காலநிலையில் மாற்றம். போர் நிறுத்தம் மீறப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுகம் காரணமாக நிலவும் சீரற்ற காலநிலை இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாளமுகம் நாட்டின் கிழக்கு கடற்கரையை அண்மித்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து செல்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மறு அறிவித்தல் நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் கடல்சார் மற்றும் மீனவ சமூகத்தை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமத்திய மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். வடக்கு கிழக்கு மத்திய வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வரையில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விவசாயிகளுக்கு ஹெக்டேயர் ஒன்றுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உரமானியம் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு விரைவான தீர்வுகளை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விவசாய அமைச்சில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உரமானியத்திற்கான முதற்கட்ட பணம் திரைசேரியில் இருந்து பெறப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ச அண்மையில் அறிவித்திருந்தார். அதன்போது அறுநூற்றி எழுபத்தி எட்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் திரைசேரியிலிருந்து பெறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன்படி விவசாயிகளுக்கு முதல் கட்டமாக பதினையாயிரம் ரூபாவும் இரண்டாம் கட்டமாக பத்தாயிரம் ரூபாவாகவும் மொத்தமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாகவும் உரமானியமாக வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் டிஎம்டி வழங்கப்பட்ட தற்காலிக வாகன இலக்க தகடுகளில் செல்லுபடியாகும் காலம் டிசம்பர் பதினைந்தாம் தேதியுடன் முடிவடையும் என டிஎம்டி ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்ர வீரசிங்க அறிவித்துள்ளார். நிரந்தர இலக்க தகடுகளை வழங்குவதில் திணைக்களம் எதிர்கொண்டுள்ள சிக்கல் காரணமாக தற்காலிகமாக வாகன இலக்க தகடுகள் வழங்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே குறித்த காலக்கெடுவிற்கு முன்னர் தமது நிரந்தர இலக்க தகடுகளை பெற்றுக்கொள்ளுமாறு ஆணையாளர் நாயகம் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு தற்காலிக இலக்க தகடுகள் வைத்து வாகனங்கள் ஓட்டுவது சட்டவிரோதமாக கருதப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த விடயத்தை பின்பற்றாதோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கெஸ்புல்லாவுடனான போர் நிறுத்தம் மீறப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தெற்கு லெபனானின் ஆறு பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக லெபனானின் பாதுகாப்பு தரப்பு தெரிவித்த சில மணி நேரங்களில் இஸ்ரேல் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஆயுத குழுவான கெஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. அமெரிக்கா மற்றும் பிரான்சில் தரகு ஒப்பந்தத்தின் கீழ் இந்த ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டது. கடந்த பதினாலு மாத காலமாக நீடித்த போரினால் பாதிப்படைந்த இரு நாடுகளின் மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்புவதை அனுமதிப்பதன் நோக்கமாக கொண்டு ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தெற்கு லெபனானின் ஆறு பகுதிகளை இஸ்ரேல் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே எல்லை பகுதியில் உள்ள நகரங்களின் பாதுகாப்பு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.